இயற்கை விரும்பிகள் அனைவருக்கும் வணக்கம். Welcome to Avila organic garden and vlog. என்னுடைய கார்டனில் வந்துட்டு கோவக்காய் கட்டிங்ஸு, இது மலேசிய நீட்டு கோவைன்னு சொல்லுவாங்க. நல்லா நீளமாக வரக்கூடியது தாங்க. பாருங்கள், ஒரு நாலு காய்கள் பிடிச்சிருக்கு. மேலே ரெண்டு காய்கள், கீழே ரெண்டு காய்கள்னு சொல்லிட்டு காய் இன்னுமே நல்லா பெரிய சைஸாக வருங்க. ஸோ எனக்கு ஈல்டு கொடுக்க ஆரம்பிச்சிருச்சு. இதை வந்து நல்லா வெயிலில் வச்சிங்கன்னா உங்களுக்கு நல்லா ஈல்டு கிடைக்கும். பொன்மகேஸ்வரின்றவங்களை நான் வந்து செலக்ட் பண்ணியிருக்கேன். அவங்க வந்து வெஜிடபிள் நல்ல நியூட்ரிஷன் இருக்கக்கூடியதுன்னு சொல்லியிருக்காங்க. அவங்க சொன்ன விஷயம் அடுத்து என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வெ கார்டனில் வச்சு வளர்க்கக்கூடிய வெஜிடபிள் டேஸ்டியாக இருக்கும்னு இருக்காங்க. ஏன்னா நம்ம gardening பண்ணுறவங்களுக்கு தெரியும் அதனுடைய டேஸ்ட்டு, உண்மைதாங்க. ஸோ அவங்க வந்து அந்த சொன்ன ஒரு மெத்தட் எனக்கு பிடிச்சிருந்தது. அதனாலே கிச்சன் கார்டன் ஸ்டார்ட் பண்ணணும்னு சொல்லியிருந்தாங்க. அடுத்து கொத்தவரை விதைகள் பற்றி எனக்கு வேணும்னு சொல்லியிருந்தாங்க. ஏன்னா அது வந்து இன்றைய குழந்தைகளுக்கு கொ கண்டிப்பாக பிடிக்க மாட்டேங்குதுன்னு சொன்னாங்க. உண்மைதாங்க. எல்லா காய்களையும் சாப்பிட வச்சிடலாம், கொத்தவரை ஒரு சில பிள்ளைங்களை சாப்பிட வைக்க முடியாது. ஸோ எனக்கு அந்த பிரச்சனை இல்லை. நான் என் பையன்கிட்ட எதையாவது சொல்லி, உங்கள் அப்பா மாதிரி மீசை முளைக்கும், முடி முளைக்கும், அந்த மாதிரி சொல்லி எதனாலும் அப்பா மாதிரி அப்போ தான் அழகாருன்னு சொல்லி என் பையனுக்கு எல்லாமே கொடுத்து நான் பழக்கிட்டேன். ஸோ அது மாதிரி நீங்களும் உங்கள் பசங்களை சாப்பிட வைக்கிறதுக்கு நீங்களும் gardening ஸ்டார்ட் பண்ணி உங்கள் கொத்தவரையை கார்டனில் போட்டு அதை பற்றி நீங்கள் தெளிவு கொடுத்தீங்கன்னா சாப்பிடுவாங்க. அப்புறம் ஜானேஸ்வரின்றவங்க வந்துட்டு இவங்க வந்துட்டு ஸ்டேஜ் பை ஸ்டேஜாக ஒரு குழந்தைய நம்ம எப்படி கேரிங் பண்ணி அதை வந்து ரசிப்போமோ அது மாதிரி நம்ம கார்டனிங்கையும் அதை மாதிரி நம்ம பண்ணும்போது நமக்கு வந்து நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. ஸோ அவங்க சொன்ன அந்த ஒரு மெத்தட் எனக்கு பிடிச்சிருந்தது. ஸோ அதனால் இவங்க மூணு பேரை செலக்ட் பண்ணிட்டேங்க. ரெண்டாவது வந்து இவங்க வந்து இன்றைக்கான கொஸ்டினில் பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டாக சொல்லுவேன் என்னன்னு சொல்லிட்டு. ஸோ அதில் பார்த்துட்டு ஃபஸ்ட்டு கரெக்டாக கமெண்ட் பண்ணுற ஒரு அஞ்சு பேரை இன்றைக்கி செலக்ட் பண்ண போகிறேங்க. ஸோ நே இன்றைக்கி செலக்ட் ஆனவங்களுக்கு நான் என்னென்னா, அதாவது நான் இப்போ ரிசல்ட்டு சொன்னேன் இல்லைங்களா, அவங்கள ஒரு மூணு பேருக்கு வந்து ப்ரொக்கோலி கொடுக்க போகிறேன். அதுக்கப்புறம் வந்து கேபேஜு, அதுக்கப்புறம் வந்துட்டு இதை மாதிரி உங்களுக்கு ரேர் வெரைட்டி என்னெல்லாம் வேணும், அப்புறம் வந்து குளிர்கால பயிர்கள் மெயினாக அதில் வந்து உங்களுக்கு என்ன பிடிக்கும் அதை வந்து எனக்கு சொல்லுங்கள். சீட்ஸ் தான் மோஸ்ட் ஆஃப் கேட்குறீங்க. நிறையா பேர் வந்து கட்டிங்ஸ் வேணான்றீங்க. உங்களுடைய இஷ்டங்க. சீட்ஸ் வேணாலும் நான் தர்றேன், ஓகேங்களா? உங்கள் உங்களுக்கு என்ன சீட்ஸ் வேணுமோ சொல்லுங்கள். அது என்கிட்ட இருக்குது இல்லைன்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு போடுறேன். இருக்கிற விதைகளை நீங்கள் வாங்கிக்கலாம், கண்டிப்பாக உங்களுக்கு ஃப்ரீ தான். அப்புறம் இது பார்த்தீங்கன்னா ஒயிட் கொடி ரோஸு எனக்கு வந்து எந்த ஒரு இம்ப்ரூவ்மெண்ட்டுமே இல்லாமல் இருந்தது. இப்போ வந்து முட்டுக்கள் எடுக்க ஆரம்பிச்சிருக்கு. ஸோ இது கூட வச்ச எல்லா செடிகளுமே நல்லா எனக்கு க்ரோ ஆகி நிறையா பூக்கள் கொடுத்துருச்சு. பட் இது மட்டும் கொடுக்கல. நான் அதை என்ன பண்ண, நல்லா வளர்ந்து வரும். அப்புறம் பிளைண்ட் ஷூட்டாக தான் இருக்கும். ஆனால் வந்து கட் பண்ணி விட்டுட்டு அகைன் நான் வந்துட்டு இதை பிடுங்கி கூட போடலான்னு ஒரு டைமில் எனக்கு கோவம் வந்துருச்சு. என்னால் ஏமாற்றிட்டாங்கன்னு நினச்சேன். ஸோ அப்புறம் எனக்கு ஒரு பக்கம் ஒரு சின்ன ஒரு நம்பிக்கை இருந்தது, கண்டிப்பாக அதை எப்படியாவது பூக்க வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் என்ன பண்ணேன்னு சொன்னேன்னா, டீ தூள் வேஸ்ட்டு எனக்கு வந்து டீ வடிகட்டிட்டு பாத்திரம் கழுவும்போது எப்போயுமே கிடைக்கும். ஸோ அதை வந்து நான் கொடுத்துருவேன். என்னுடைய வேஸ்ட்லாம் பார்த்திங்கன்னா பெருசு பெருசாக இருக்கும்.
அதை தாங்க நான் போட்டுட்ருந்தேன். ஸோ நான் பூக்கவே இல்லைன்ற செடியில் கூட நல்லா கவாத் பண்ணி விட்டுட்டு கீழே வந்துட்டு நீங்கள் வந்து அந்த ஒட்டு போட்டிருக்க இடத்துலேருந்து இல்லாமல் கவாத் பண்ணிவிட்டு மேலே வர மாதிரி செடிகளை நீங்கள் வந்து ஷூட் வர மாதிரி நீங்கள் வந்து தளிர் வர மாதிரி பார்த்துக்கணும். ஏன்னா அது வந்து அப்படி இருந்தாக்கும் அது ஆண் செடியாக போயிடும், ஆண் லீவ்ஸாக தான் வரும். அதனால தான் சொல்கிறேன். அந்த மாதிரி நீங்கள் பார்த்து உங்களோட செடிகளை கேரிங் பண்ணால் தான் உங்களுக்கு வந்து அந்த இது வந்து பூக்கள் பூக்கும். ஸோ அப்படி தான் நான் வந்து என்னுடைய ஒயிட் கொடி ரோஸை பூக்க வச்சுருக்கேன். இந்த செடி தான் நான் சொன்னேன். இது என்னன்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு கரெக்டாக கமெண்ட் பண்ணுற ஒரு அஞ்சு பேர் நான் இன்றைக்கி செலக்ட் பண்ணிக்குவேங்க. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா நேற்று செலக்ட் பண் செலக்ட் ஆனவங்களில், அதாவது இன்றைக்கி ரிசல்ட்டு சொல்லி செலக்ட் ஆனவங்களுக்கு வந்து குளிர்கால பயிர்கள் என்னெல்லாம் உங்களுக்கு பிடிக்கும்னு சொல்லுங்கள். அப்புறம் வந்துட்டு கட்டிங்ஸ் வேணும்னா பன்னீர் பட்டன் ரோஸ் கட்டிங்ஸ் கிடைக்கும், பன்னீ பன்னீர் ரோஸ் கட்டிங்ஸ் கிடைக்கும். வேணும்னா வாங்கிக்கலாம். கொரியர் சார்ஜ் நீங்கள் தான் பே பண்ணணும். கொரியர் சார்ஜ் சீக்கிரமாகவே நான் சொல்கிறேன். இந்த வீக்கில் வந்துட்டு நான் உங்களுக்கு அனௌன்ஸ் பண்ணுறேன். இவங்க வந்து கொத்தவரை பற்றி சொல்லியிருந்தாங்க, அதை நான் உங்கள்கிட்ட சொன்னேன் இல்லைங்களா, அதுதான். அப்புறம் வந்துட்டு என்கிட்ட வந்து பாகக்காயின்னு பார்த்தீங்கன்னா இருக்குது. இந்த மாதிரி சின்ன பாகல் நீட்ட பாகல் இருக்குது. உங்களுக்கு வேணும்னா கண்டிப்பாக அதையும் சொல்லுங்கள், சேர்த்து அனுப்புகிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிடுங்க.